ஜனாதிபதியின் நத்தார் தின வாழ்த்துச் செய்தி. தம்பதியினர் மீது துப்பாக்கி பிரயோகம். ட்ரம்பை அதிருப்தி அடைய செய்யும் அனுரவின் பிழையான முடிவு. ஜனாதிபதி நிதியில் முறைகேடு, குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணை. ஜேசு கிறிஸ்து பிறந்த தினமான நத்தார் பண்டிகையை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். துன்பத்தில் இருந்து அனைவரையும் காப்பாற்ற இவ்வுலகின் அவதரித்த ஜேசு கிறிஸ்து ஒருபோதும் ஏழை பணக்காரன் என்ற கண்ணோட்டத்தில் மக்களை பார்ப்பதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமது நத்தார் தின வாழ்த்துச் செய்தியிலேயே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். துன்பத்திலிருந்து அனைவரையும் காப்பாற்ற இவ்வுலகில் அவதரித்த ஜேசு கிறிஸ்து ஒருபோதும் ஏழை பணக்காரன் என்ற கண்ணோட்டத்தில் மக்களை பார்த்ததில்லை. அதனால்தான் அன்னார் கடவுளின் குழந்தையாக இவ்வுலகில் பிறந்த நாளில் மிகவும் ஏழ்மையான மற்றும் அப்பாவி மனித சமூகமாக இருந்த மேய்ப்பர்களிடையே பிறக்க தேர்ந்தெடுத்தார். இவ்வாறாக தான் தேவதூதர்கள் அவர்களுக்கு நற்செய்தியை கொண்டு வந்தார்கள். எனவே நத்தார் தினத்தில் அடிப்படை அர்த்தம் வாத பேதங்களை ஒதுக்கி மனித நேயத்தின் பெயரால் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் செயற்படுவதாகும். நத்தார் தினத்தின் உண்மையான அர்த்தமான அமைதியின் பின்னணியில் இருந்து இந்த நத்தார் பண்டிகையை கொண்டாடி வருவதை உளப்பூர்வமான மகிழ்ச்சியுடன் இங்கு குறிப்பிடுவோம். சகல மக்களும் ஒன்றாக ஒரே நோக்கத்துடன் கூட்டு பொறுப்பாக கருதி நாட்டின் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்த ஒரு காலகட்டத்தை நாம் அடைந்துள்ளோம். அமைதி மற்றும் நல்லிணக்கத்தால் பிணைந்து பூமியில் ஒரு புதிய விடியலின் அரவணைப்பை நாங்கள் அனுபவித்து வருகின்றோம். அந்த பிரகாசமே இயேசு நமக்கு கொண்டு வந்த அன்பின் விடியலாகும். பிரிவினையின் இருளில் இருந்து விலகி அமைதியுடன் ஆட்சி செய்யும் தோழர்களின் பூமியாக நமது நாடு படிப்படியாக மாற்றப்படுவதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். மனித சுதந்திரம் மற்றும் நீதியின் அடிப்படையில் ஜேசுநாதர் செய்த போராட்டத்தின் காரணமாக அவர் புனிதரானார். அந்த மனிதாபிமான சுதந்திரம் மற்றும் நியாயத்தை மதித்து அவருடைய வழிகாட்டுதலை உண்மையாக்க ஒரு அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். இன்று இலங்கைக்கு தேவையான சமூக மாற்றம் என்பது பாரியதொரு சமூக மாற்றமாகும். சுதந்திரமடைந்து 76 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சில துறைகளில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு அப்பாற்பட்ட முழு சமூக மாற்றமாகும். இது ஒரு மறுமலர்ச்சியாகும். அந்த தேசிய மறுமலர்ச்சிக்காக மிகுந்த அர்ப்பணிப்பு, பொறுமை, நிதானம், அடங்காத துணிச்சல், இடையறாத முயற்சியுடன் பணியாற்றும் நமது அரசை சுற்றி திரண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான மக்களின் நம்பிக்கைகள் எந்த வகையிலும் வீழ்ச்சியடையக்கூடாது. அவர்கள் எதிர்பார்க்கும் வளமான நாடு, அழகான வாழ்க்கையை உருவாக்கும் ஒரே குறிக்கோளுடன் மென்மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் என்னை அர்ப்பணிப்பேன் என்பதை புனித நத்தார் தினத்தில் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். சுயநலம் மற்றும் தேங்கான போட்டியை சமூக கட்டமைப்பு தள்ளப்பட்டுள்ள போதும் கிறிஸ்துமஸில் வெளிப்படுத்தப்படும் மனித பண்புகளை வளர்த்து சமத்துவத்தை மதித்து மற்றவர்களுக்கு மரியாதை செலுத்துவதன் மூலம் சகோதரத்துவத்தையும் சக வாழ்வையும் மதிப்பதன் மூலம் அந்த சமூக கட்டமைப்பை நல்வழிப்படுத்தி மகிழ்ச்சிகரமான சமூகம் ஒன்றுக்காக பிரஜைகள் என்ற வகையில் நாம் அனைவரும் கைகோர்க்க உறுதி பூணுவோம். வலுவான மற்றும் நிலையான பொருளாதாரம், சமூக நீதியை இலக்காக கொண்ட உண்மையான அரசியல் கலாச்சாரம் மற்றும் மனிதநேயம் மற்றும் சுதந்திரம் நிறைந்த ஒரு அழகான நாட்டை உருவாக்க வலுவான உறுதியுடன் நம்மை அர்ப்பணிக்க இந்த புனித நத்தார் தினத்தில் நாம் அனைவரும் உறுதி பூணுவோம். இலங்கையிலும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இனிய நத்தார் நல்வாழ்த்துக்கள் என ஜனாதிபதி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளவ மரளுவாவ பிரதேசத்தில் வீடொன்றிலிருந்த கணவன் மனைவி மீது இனம் தெரியாத ஒருவர் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு விட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த கணவனும் மனைவியும் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கணவன் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மரளுவாவ பிரதேசத்தை சேர்ந்த 32 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர் 30 வயதுடைய பெண் எனவும் அவர்கள் பகுதியில் தற்காலிகமாக வசித்து வந்த திருமணமான தம்பதி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டமைக்கான காரணமோ சந்தேக நபர்கள் தொடர்பிலான தகவலோ இதுவரை வெளியாகவில்லை என்பதுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை வெள்ளவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையை பிரிக்ஸ் அமைப்பில் இணைத்துக் கொள்ளுமாறு கோரிக்கை விடுத்துள்ளமை ஒரு பிழையான முடிவு என கனடாவில் உள்ள அரசியல் ஆய்வாளர் குயின்ரஸ் தெரிவித்துள்ளார். இது நிச்சயமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை அதிருப்தி அடைய செய்திருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு அனுபவமிக்க அரசியல்வாதியாக இருப்பதால் பிரிக்ஸ் அமைப்பு தொடர்பாக மிகவும் கவனமாக ஆராய்ந்து காய்களை நகர்த்துகின்றார். இந்நிலையில் தன்னை பிரிக்ஸ் அமைப்பில் இணைத்துக் கொள்ளுமாறு இலங்கை அரசாங்கம் கோரியுள்ளது. இதன் மூலம் ஏற்கனவே தன்னுடன் இடைவெளி காக்கும் இலங்கை அரசாங்கத்தின் மீது அமெரிக்கா மேலும் அதிருப்தி அடைந்திருக்கும் என குயின்ரஸ் விளக்கியுள்ளார். ஜனாதிபதி நிதியில் முறைகேடு நடந்துள்ளதா என்பதை கண்டறிய குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சட்டத்தரணிகள் குழு ஒன்று பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் எழுத்து மூலம் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது பொதுமக்களின் நிதியை பாதுகாப்பதற்கான வழக்கறிஞர்கள் அமைப்பு என முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஜனாதிபதி நிதியத்தில் பணம் எவ்வாறு செலவிடப்பட வேண்டும் என்பது குறித்து ஜனாதிபதி நிதி சட்டத்தில் தெளிவான அளவுகோல்கள் உள்ளதாகவும் அந்த அளவுகோல்களுக்கு அப்பாற்பட்டு பணம் செலவிடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளதால் விசாரணை நடத்துமாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த முறைப்பாட்டை குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பி விசாரணை நடத்துமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தொழில்நுட்ப சிக்கல் காரணமாக அமெரிக்கன் ஏர்லைன்ஸின் நாடு முழுவதும் உள்ள அனைத்து விமானங்களும் இடைநிறுத்தப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்போது அனைத்து விமானங்களுக்கும் தரையிறக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், நாங்கள் அறியப்பட்ட தொழில்நுட்ப சிக்கலை எதிர்பார்க்கின்றோம். உங்கள் பாதுகாப்பே எங்கள் முன்னுரிமை. இது சரி செய்யப்பட்டதும் நாங்கள் உங்களை உங்கள் இலக்குக்கு பாதுகாப்பாக அழைத்து செல்வோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதனைத் தொடர்ந்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸின் விமான சேவைகள் மீண்டும் வழமைக்கு திரும்பியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொழில்நுட்ப பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டு விமானங்கள் மீண்டும் இயக்கப்பட்டுள்ளதாகவும் ஏற்பட்ட சிரமத்திற்கு எங்கள் வாடிக்கையாளர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது.